நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். முழுமையாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், பாதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. இப்போ இன்றைக்கு தலைப்பு என்னவென்றால் அனுபவ கைரேகை சாஸ்திரம் பாகம் முப்பத்தி ஒம்பது. அதில் அதிர்ஷ்ட குறிகள், அபூர்வ குறிகள் வரிசையிலே இன்றைக்கு ஒரு ஏழு குறிகளை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அந்த கையில் இந்த மாதிரி ஏழு ரேகைகள்ல ஏதாவது ஒன்று கை ரேகை அமைப்பு. அதாவது இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ கை வந்து கையில் வந்து முக்கியமான ரேகைகளான ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, சூரிய ரேகை, விதி ரேகை, இதெல்லாம் இந்த குறிகள் ஏதாவது ஒன்று இருக்கணும்ன்றது இருந்ததுன்னா கையில் உள்ள ரேகைகள்லாம் பங்கப்படாமல் இருக்கும். சரிங்களா? பங்கப்படாமல் இருந்தால் தான் இந்த ரேகையே வரும். அதிர்ஷ்ட ரேகைகள், அபூர்வ ரேகைகள் இது எல்லாருடைய கையிலையும் காணப்படாது. அதிர்ஷ்டம் அதாவது அபூர்வமா யாராவது ஒருத்தருக்கு அவர்களுடைய பிரபஞ்ச சக்தி அவங்களுக்கு என்ன கொடுத்துருக்குதோ அதனால அது அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி உங்க கையில இருந்ததுன்னா என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். குதிரை, யானை, சூரியன், சந்திரன், முக்கோணம், கோபுரம், கண், இந்த ஏழு குறிகள்ல ஏதாவது ஒரு குறிகள் உங்களுடைய கைகளில் தெரிந்தால் மிகவும் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பீர்கள் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப குதிரை யானையை படம் போட்டு காமிக்க முடியாது. சூரியன் சந்திரன், சூரியன்னா இப்படி ரவுண்டா வந்து இப்படி கூட இருக்கலாம், இது சூரியன். இப்படி ரவுண்டா வந்து இங்க அப்படி திட்டு திட்டு திட்டா இருந்ததுன்னா இது சந்திரன் அப்படிங்களாம். இல்லைன்னா இப்படி பிறை மாதிரியும் இருக்கலாம். அதாவது பிறை உங்களுக்கு மூணாம் பிறையெல்லாம் தெரியும். இந்த மாதிரி பிறை பிறை இது மாதிரி இருந்தாலும் அது சந்திரனுடைய குறி தான். இந்த மாதிரி இருந்ததுன்னா சந்திரன். முக்கோணம்னா உங்களுக்கு தெரியும், இது முக்கோணம். கோபுரம்னா இதுக்கு கீழே ஒரு சதுரம் வரும், இது கோபுரம். நல்லா புரிஞ்சுங்க, இவ்வளவுதான். மிச்சப்படி கண் வந்து உங்களுக்கு தெரியும், குதிரை யானை உங்களுக்கு தெரியும், கண்ணு உங்களுக்கு தெரியும், சூரியன் சந்திரன் உங்களுக்கு தெரியும், முக்கோணம் கோபுரம் உங்களுக்கு தெரியும். எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த மாதிரி ஒரு சிம்பிளா இருக்கும்.
சிம்பிளாக, அதாவது அது நம்ம நேராக பார்க்கறதுக்கும் இந்த இதில் பார்க்க கையில் பார்க்கறதுக்கும் நிறைய விஷயம் தெரியும் உங்களுக்கு. அப்படி தெரிஞ்சதுன்னா அதுதான் அந்த குறி அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த ஏழு குறிகள் குதிரை, யானை. குதிரை வந்து ஒரு உங்களுக்கு கையில் பார்த்த உடனே டக்குன்னு புரிகிற மாதிரி சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுங்க. இது வந்து ஈஸியாக இப்போ நான் பார்த்த உடனே இப்போ யார் எல்லாருக்குமே ஈஸியாக புரிகிற மாதிரி தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். குதிரைங்கிறது ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடியது, வாழ்க்கையில் ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடியது குதிரை. அந்த மாதிரி வாழ்க்கையில் வேகமாக முயற்சி செஞ்சு வாழ்க்கையில் நல்ல வருமானம் வரும், சந்தோஷமான வாழ்க்கை அமையும். வேகமாக முயற்சி பண்ணி ஃபாஸ்ட்டாக ஓடுவாங்க வாழ்க்கையில், வாழ்க்கையில் நல்ல வருமானம் வரும், வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு குதிரை தலை மாதிரி, குதிரை உடல், அது குதிரையோட உருவம் மாதிரி அதில் கையில் தெரிஞ்சுதுன்னா அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி யானை, யானை பலம் உள்ளது, நல்ல பலசாலியாக இருந்து பலத்தின் மூலமாக நல்ல உழைச்சி சம்பாரித்து வாழ்க்கையில் நல்ல நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குதிரை யானை இருந்தால் வாழ்க்கையில், இப்போ யானை வந்து குதிரை வந்து வேகமாக ஓடுறது, வாழ்க்கையில் வேகமாக ஓடி வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவாங்க. யானை வந்து பலம், அந்த பலசாலியாக இருந்து பலம் நிறைய இருக்கும் அவங்களுக்கு. அந்த பலத்தினால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. செல்வம், செல்வாக்கு, புகழ் எல்லாம் அடைஞ்சு வாழ்க்கையில கிடைக்காத விஷயங்களே இல்லாத நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப சூரியன் சந்திரன், சூரியன் சந்திரன் என்பவர்கள் இயற்கையாகவே உங்களுக்கு தெரியும். அதாவது தாயும் தந்தையும் தாயும், சூரியன் தந்தை, அதாவது சந்திரன் தாய். இவர்கள் மூலமாக இவர்கள் உதவி செய்து, இல்ல பூர்வீக சொத்து இருந்து அதுல இருந்து டெவலப் பண்ணி வாழ்க்கையில சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. தந்தை தாய் உதவி செய்து அவர்களுக்கு, அதாவது வாழ்க்கையில உதவி செய்யறதுக்கு அவங்க படிக்கல்லா இருப்பாங்க. அவங்க உதவி செஞ்சு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு. இந்த மாதிரி குறிகள் இருந்தா நீங்கள் வாழ்வில் உயர்வீர்கள், வெற்றி பெறுவீர்கள், சந்தோஷமான வாழ்க்கை உண்டு. அதே மாதிரி முக்கோணம் கோபுரம். முக்கோணம் எங்க கண்டாலும் உங்களுக்கு ஆராய்ச்சி தத்துவம், ஆராய்ச்சி செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவது முக்கோணத்தினுடைய அறிகுறி. இதை நீங்க தெரிஞ்சுங்க. கோபுரம், கோபுரம் கோபுர கலசம், அதே முக்கோணம் மாதிரி தான் கோபுரம். கீழே ஒரு சதுரம், மேல ஒரு முக்கோணம், சதுரம் முக்கோணம் சேர்ந்திருந்தா கோபுரம். அப்படிங்கும்போது வாழ்க்கையில நல்ல ஆராய்ச்சி பண்ணி வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு பெரிய வசதியான ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்களே அமைச்சுப்பீங்க. அது உங்களுக்கு அதிர்ஷ்டக்குறியாக அமையும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள், சந்தோஷமான வாழ்க்கை அமையும். கண் என்பது ஒரு மிக முக்கியமான உறுப்பு. இந்த கண் உங்களுடைய கையில் காணப்பட்டால் வாழ்வில் வெற்றி அடைவது உறுதி. அதாவது படிப்படியா வாழ்க்கையில சம்பாரிச்சு முன்னுக்கு வந்து நல்ல சந்தோஷமான வாழ்க்கை. இந்த ஏழு குறிகள்ல ஏதாவது ஒண்ணு உங்க கையில இருக்கான்னு பாருங்க. இருந்ததுன்னா மிக முக்கியமா வாழ்க்கையில கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நல்ல நிலைமைக்கு வந்து நல்ல நிலைமைக்கு வந்து சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது நம்ம ஏழு குறிகளை ஏதாவது ஒன்று இருந்தாலும் போதும். அந்த மாதிரி உங்க கையில தென்பட்டால் படிப்படியாக வாழ்க்கையில முயற்சி பண்ணி முன்னுக்கு வந்து நல்ல நிலைமைக்கு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. சந்தோஷமான வாழ்க்கை அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. இது இந்த அதிர்ஷ்ட குறிகள்ல நிறைய குறிகள் இருக்கு. இதுல ஒரு சில குறிகள் தான் நம்ம கையில தென்படும். இப்ப தென்படுற மாதிரி குறிகள் மட்டும் தான் நம்ம சொல்லிட்டு வரோம். இதுல இந்த மாதிரி குறிகளும் தென்படும். இன்னும் நிறைய குறிகள் இருக்கு. இது கையில அதிகமா தென்படுற குறிகளை மட்டும் நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி குறிகள் உங்களுக்கு தென்பட்டால் நீங்கள் வாழ்வில் உயர்வது திண்ணம். முயற்சி செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில நல்லா அச்சீவ் பண்ணி நல்ல நிலைமைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.